Pandian ஸ்டோர்ஸ்ல இன்னைக்கு குடத்துல இருந்த மோதிரத்தை தங்கமயிலும் சரவணனும் எடுக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அண்ட் போட்டோ எடுக்கும் போது ஒருத்தவங்க இதுதான் ஓடி வந்த ரெண்டாவது மருமகளான்னு கேக்குறாங்க. கோமதி நாங்களா தேடி இருந்தா கூட இப்படிப்பட்ட மருமக கிடைச்சிருக்க மாட்டான்னு சொல்றாங்க. அண்ட் குழலி கோமா பேசி அவங்கள அனுப்புறாங்க. அண்ட் எல்லாரும் சாப்பிடுறாங்க. அப்ப சரவணன் தங்கமயிலுக்கும் தங்கமயிலு சரவணனுக்கும் மாத்தி மாத்தி ஊட்டி விடுறாங்க. இதை வீடியோ எடுக்கிறாங்க. அண்ட் சாப்பாடு பரிமாறும் போது கதிர் ராஜியையும் மீனாவை செந்திலும் நல்லா கவனிக்கிறாரு. அண்ட் எல்லாரும் உட்காந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ மயிலுடைய அம்மா மீனாவுக்கும் ராஜிக்கும் கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் இருக்கும்ல, எதுவும் விசேஷம் இல்லையான்னு கேக்குறாங்க. உடனே கோமதி அவங்களாம் சின்ன பிள்ளைங்க தானேன்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா திரும்பவும் துருவி துருவி கேக்குறாங்க. உடனே மீனா விசேஷம் தானே, எங்களுக்கு அப்புறம் ராஜி கல்யாணம் ஆச்சு, அது ஒரு விசேஷம், இப்போ சரவணன் மாமாக்கு கல்யாணம் ஆச்சு, இதுவும் விசேஷம்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா நான் சொல்றது உங்களுக்கு புரியலையான்னு கேட்க குழலி அவளுக்கு நல்லா புரிஞ்சுதான் பதில் சொல்றான்னு சொல்றாங்க. அண்ட் மயிலுடைய அம்மா மயில் கிட்ட உடனே குழந்தைய பெத்து கொடுத்துருன்னு நான் சொல்லியிருக்கேன்னு சொல்றாங்க. உடனே ராஜி எப்படி பெத்து கொடுக்க முடியும், பத்து மாசம் ஆகும்லன்னு சொல்லி மீனாவும் ராஜி கையடிச்சுக்கிறாங்க. இதை பார்த்து எல்லாருமே சிரிக்கிறாங்க. அண்ட் பாண்டியனுக்கு செருப்பு எடுத்துட்டு வந்து பசங்க கொடுக்குறாங்க. அப்ப எல்லாரும் இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. உடனே மயில் அம்மா என்னன்னு கேக்குறாங்க. உடனே அப்பா சபதம் போட்டிருந்தாருன்னு சொல்றாங்க. மயிலுடைய அம்மா மாப்பிள்ளைக்கு குறை ஏதாவது இருக்கா, அதனாலதான் கல்யாணமே ஆகலையா, அதுக்காக தான் சபதம் போட்டாங்களான்னு கேக்குறாங்க. உடனே ராஜி எல்லாம் எங்க வீட்டாலதான், எல்லா சம்மதத்தையும் கெடுத்தாங்க, அதனாலதான் மாமா சபதம் போட்டாருன்னு சொல்றாங்க. உடனே பாண்டியன் ரொம்ப சந்தோஷப்பட்டு மயிலே எப்படி ஒவ்வொருத்தரும் சப்போர்ட்டா இருக்காங்கன்னு பாத்துக்கோ, அதுவும் என் ரெண்டு மருமகளும் எனக்கு கிடைச்சது நான் செஞ்ச பாக்கியம், அதே மாதிரி நீயும் இருக்கணும்னு சொல்றாரு. உடனே மயிலுடைய அம்மா அதெல்லாம் இருப்பான்னு சொல்றாங்க. அண்ட் உள்ள மயிலு கிட்ட நீ தான் வீட்டுல மூத்த மருமக, உன் வீட்டோட மொத்த கண்ட்ரோலும் உன் கையில தான் இருக்கணும், உன் மாமனார் மாமியாரும் நீ சொல்றதான் கேட்கணும், அது மாதிரி கொண்டு வந்துருன்னு சொல்றாங்க. அண்ட் கிளம்பி போகும்போது மயிலும் அவங்க அம்மாவும் அழறாங்க. இதை பார்த்த செந்தில் இதுதான் பார்க்க கூடாதுன்னு நினைச்சோம்னு சொல்றாரு. உடனே மீனா அவங்களாவது நினைச்சா போய் பார்க்கலாம், ஆனா நாங்க அப்படி இல்லைன்னு சொல்றாங்க. செந்தில் ஆமா அது எங்களுக்கு தெரியும், அதுதான் எங்களுக்கு வருத்தமா இருக்குன்னு கதிரும் செந்திலும் சொல்றாங்க. அண்ட் ஆர்த்தி ரெடி பண்றதுக்காக ராஜி மீனா கதிர்லாம் போறாங்க. அப்போ ராஜியா முன்னாடி உட்கார சொல்றாங்க மீனா. கதிரும் சீட் பெல்ட் எல்லாம் போட்டு விடுறாரு. அண்ட் ராஜி கதிரை பாக்குறாங்க. இதுதான் இன்றைய எபிசோடா வரப்போகுது.